Hi friends, welcome to Rukmani Illam. இன்றைக்கி சூப்பரான ஒரு டீ கடை ஸ்வீட் போண்டா செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக வீட்டில் இருக்க பொருள் வச்சே செஞ்சிடலாம். நான் இட்லி மாவு வச்சு தான் செஞ்சுருக்கேன். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்தோடனே பசங்களுக்கு ரொம்ப ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம். ஸோ வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் அதுக்காக ரெண்டு கப் வந்து இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு ரொம்ப புளிக்கக்கூடாது. அது கூட வந்து எந்த கப்பில் இட்லி மாவு எடுத்தேனோ அதே கப்பில் முக்கால் கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். நான் சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாக சாப்பிட்றவங்க ஒரு கப்பு கூட சேர்த்துக்குங்க. நான் முக்கால் கப்பு தான் சேர்த்துருக்கேன். அதே கப்பு அளவில் நான் மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். டீ கடையிலலாம் மைதா மாவு தான் சேர்ப்பாங்க, நான் கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு கோதுமை மாவு சேர்த்துக்கிடும், ரொம்ப சாஃப்டாகவும் இருந்துச்சு. அது கூடவே அதே கப் அளவில் அரை கப் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதில் இருக்க தண்ணியே போதும். தண்ணி தேவைப்பட்டதுன்னா நம்ம லைட்டாக சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் நான் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு வரும்ன்றதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். அது சேர்க்காம கூட செய்யலாம். பட் டீ கடை போண்டா மாதிரி வேணும்னா உங்களுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துக்கிட்டு நம்ம இப்போ கை வச்சே மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்டியில் மிக்ஸ் பண்ணுறதை விட கையில் வந்து ரொம்ப சாஃப்டாக உங்களுக்கு மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குங்க. லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கிட்டு இந்த அளவுக்கு சாஃப்டாக நம்ம வந்து உளுந்து மாவு போண்டா எப்படி பண்ணுவோம் செய்வோம் அந்த மாதிரி நம்ம ஒரு சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இப்படி கீழே போடும்போது விழுற மாதிரி இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா மீடியமான ஃப்ளேம் வச்சு நல்லா காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு இப்போ நம்ம போண்டாவாக போட்டுக்கலாம். நமக்கு என்ன சைஸ் வேணுமோ, ரொம்ப குட்டியாக போட்டாலும் ஓகே, நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். மீடியமான இருக்குது ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டு நல்லா ப்ரௌனாக வரும்போது நம்ம எடுத்துக்கலாம். நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு பாருங்கள் போண்டா. ரொம்ப சாஃப்டாக ஸ்வீட் வந்து முக்கால் கப்பு போட்டதால் கரெக்டாக இருந்தது ஸ்வீட். இதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் ஒரு கப் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டீ கடை போண்டா ஸ்வீட் போண்டா ரெடி ஆகிடுச்சு. கோதுமை மாவு சேர்த்ததால் உங்களுக்கு நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மைதா மாவு மாதிரியே கோதுமை மாவும் ரொம்ப சூப்பராக இருந்தது உங்களுக்கு. அவ்வளோதான், நான் ரெண்டு மூணு ஈடு போட்டு எடுத்துட்டேன். இது பிச்சு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருந்தது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், டீ கடை போண்டா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.